இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல செம்ம டேஸ்டா பண்ணி அசத்தியிருக்காங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பெரியவங்கள இருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இல்லைன்னா நைட்டுக்கு டின்னர் கூட இதை செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பாத்துடலாம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது கூடவே 2 கப்புக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். வத்தப்பொடி நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. பொடிசாக கட் பண்ண மல்லிச்செடி கொஞ்சமும், கொஞ்சம் பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சமும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாவோட எல்லா பக்கமும் எண்ணெய் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், மாவை நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாவு கூடயேவும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். முதைய அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், மாவை இப்போ பிசைஞ்சு முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த மாவை மூடி வச்சிடலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. இந்த உருளைக்கிழங்கை நம்ம நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசிக்கும் போது சூப்பராக நல்லா வலுவலுன்னு நல்லா மசிஞ்சு வரும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மசிச்சுக்குங்க. இல்லைன்னா ஃபோர்க் வச்சு கூட நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு நான் இப்போ மசிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு கூடயேவும் 2 கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண மல்லிச்செடி, பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை.
இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு 1.5 ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன இந்த இடத்துல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை எடுத்துக்கலாம். இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டையை எடுத்துக்கலாம். நான் இந்த விரித்து விட்றதுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன உருண்டையாக எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கோதுமை மாவை எடுத்து நல்லா தூவி விட்டுட்டு இந்த உருண்டையை நல்லா சப்பாத்திக்கு விரித்து விடுறது போல் நல்லா விரித்து எடுத்துக்கிட்டு நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லா பக்கமும் படுறாப்புல இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. பொறுமையாக தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமும் இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுக்கிட்டாச்சு. இப்போ நல்லா பாய் உருட்டுறது போல் இதை உருட்டிக்கிற வேண்டியதாங்க. அடியில் நம்ம கோதுமை மாவு போட்டு நல்லா விரித்து விட்டுருந்தோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் நம்மளுக்கு இப்படி மடக்கிறப்ப ஈஸியாக வருங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே நல்லா மடக்கி எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் இந்த ஓரங்களை லைட்டாக இந்த மாதிரி நல்லா சமப்படுத்திக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு கத்தியை வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. என்னோடய பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு எனக்கு குட்டி குட்டியாக வேணும்னு சொன்னால் அதனால் இதை குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு வெட்டி கட் பண்ணி நான் சப்பாத்தி போல் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பெரிய சைஸும் போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை இந்த மாதிரி லைட்டாக இப்படி மேலாப்பில் தட்டினாலே போதுங்க, நம்மளுக்கு சூப்பராக அந்த மாதிரி வந்துடும். நம்ம பூரிக்கட்டையை வச்சு உருட்டணும்னு அவசியம் கிடையாது, கையை வச்சே தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு தோசைக்கல்லில் நான் இந்த குட்டி குட்டியாக வச்சுருந்தேன், எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வெந்திரிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் பெரிய சைஸாக நான் நல்லா விரித்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம விரித்து வச்சுருக்கிற இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு இதை வேக விடணும். இப்போ நான் அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கிறேன், பொறுமையாக வேகட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக செவந்து நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் காலையிலேயே இதை செஞ்சு வச்சுக்கிட்டா கூட போதுங்க. பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸு கணக்காக இதை நீங்கள் கொடுத்துடலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையுமேவும் இதே மாதிரி எல்லாத்தையுமே நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவையில்லைங்க, வெறுமனே அப்படியே சாப்பிட்லாங்க. இந்த ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.